Finished!
Praise the Lord pastor. நான் ஜெர்மன் நாட்டில் இருந்து சிஸ்டர் ரெமி கதைக்கிறேன். சாட்டர்டே வந்து உங்களோட லைவ் ப்ரோக்ராமில் நான் பங்கு பெற்று கொண்டேன் நான் பாஸ்டர், யூடியூப் மூலமாக. எனக்கு வந்து இந்த கழுத்துக்கு பின்னால் உள்ளந்தண்டு வலி சரியான பயங்கர வலியாக இருந்தது. ஒரு வேலையும் செய்ய முடியாமல் நான் இந்த நாட்டில் 2 பிள்ளைகளோட தனியாக வசிக்கிறேன். நீங்கள் அந்த டைம் சொன்னீங்க, நோய் இருக்கிற இடத்துல கையை வச்சு ஜெபிங்க, இப்பயே ஒரு அற்புத சுகம் உங்களுக்கு வருகுதுண்டு. நான் அந்த இடத்துல கை வச்சு ஜெபிச்சு ஆண்டவர் அந்த டைமே எனக்கு நல்ல ஒரு அற்புத சுகத்தை தந்தார். அடுத்த நாள் அந்த நோய் இருந்த அவ்வளோ இடமும் புண்ணாக நொந்தது. நான் உங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணினான் பாஸ்டர், எனக்கு தொடர்ந்து ஜெபியுங்கண்டு. ஷுவரம்மா நான் ஜெபிக்கிறேன்னு சொன்னீங்க. இன்றைக்கு மண்டே மார்னிங் நான் மெடிசினும் எடுக்கல, ஒன்றும் எடுக்கல. ஆண்டவர் எனக்கு அற்புதமாக எனக்கு வந்து நல்ல சுகம் தந்திருக்கிறார். Thank you pastor, thank you.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது மார்க் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தெய்வீக சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு வேதம் அநேக வழிமுறைகளை நமக்கு சொல்லி இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமம், வாக்குத்தத்த வசனங்கள், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், ஆவியானவருடைய வல்லமை, ஊழியக்காரர்களுடைய ஊக்கமான ஜெபம், எண்ணெய் பூசி மன்றாடுதல், இவைகளெல்லாம் தெய்வீக சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நமக்கு கொண்டு வருகிறது. இன்னொரு முக்கியமான காரியம், வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைத்து ஜெபிப்பது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சுகமளித்த பல இடங்களை குறித்து வேதத்திலே வாசிக்கும் போதெல்லாம் அவர் மனதுருகி வியாதியஸ்தர்களை தொட்டு குணமாக்கினார் என்று எழுதப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடியும். அவர் கைகளிலே சுகமளிக்கும் வல்லமை நிரம்பி இருந்ததினால் வியாதியஸ்தர்கள் மேல் அவர் கைகளை வைத்த பொழுது அது மின்சாரம் போல இறங்கி சென்று அவர்களை குணமாக்கியது. குஷ்டரோகிகளை ஜனங்கள் தொடுவதில்லை, ஆனால் இயேசு தொட்டார். சாதாரணமாக குஷ்டரோகத்தின் நோய் கிருமிகள் ஈஸியாக நம் சரீரத்திலே அது தொற்றக்கூடியவை.
ஆனால் இயேசுவின் வல்லமையோ தொற்றக்கூடிய அந்த நோய்க்கிருமிகளை அழித்து விடுதலை கொடுக்கக்கூடியதாக அது இருந்தது. நோயோ கிருமியோ அவரை மேற்கொள்ளுவது இல்லை. அவருடைய வல்லமைதான் அவற்றை மேற்கொண்டது. பிரியமானவர்களே, வேதத்திலே ஒரு சிலர் இயேசுவை தொட்டு குணமடைந்தார்கள். இன்னும் சிலர் இயேசுவினால் தொடப்பட்டு அவர்கள் சுகமானார்கள். இயேசுவினால் தொடப்பட்டு குணமானவர்கள் மிக மிக அதிகம். ஆனால் விசுவாசத்தோடு இயேசுவை தொட்டு குணமானவர்கள் ஒரு சிலர் மட்டுமே. பெரும்பாலுள்ள ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவினுடைய வஸ்திரத்தின் தொங்கலை தொட்டவுடனே அவள் சொஸ்தமானாள். இயேசு கிறிஸ்து தொட்டார். வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆகக் கடவது என்றார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார். உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள். அவருடைய ஒரு தொடுதல் கண்களில் உள்ள நரம்புகளை, கண்களில் உள்ள லென்சுகளை, கருவிழி படலங்களை ஒழுங்காக அது வேலை செய்ய வை. இயேசு குருடர்களை தொட்டார். வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார். இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார். உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள். அவருடைய ஒரு தொடுதல் கண்களில் உள்ள நரம்புகளை, கண்களில் உள்ள லென்சுகளை, கருவிழி படலங்களை ஒழுங்காக வேலை செய்ய வைக்கிறது. பிரியமானவர்களே, ஜுரத்தினால் பிடிக்கப்பட்டிருந்தவர்களை அவர் தொட்டார். ஒருமுறை இயேசு பேதுருவின் வீட்டிற்கு சென்றிருந்த பொழுது பேதுருவின் மாமி ஜுரத்தினால் காய்ச்சலில் பிடிக்கப்பட்டு கொண்டிருப்பதை அவர் கண்டார். உடனே அவர் என்ன செய்தார்? கிட்ட போய் அவள் கையை பிடித்து அவளை தூக்கி விட்டார். உடனே காய்ச்சல் அவளை விட்டு நீங்கி போனது. ஜுரம் அவளை விட்டு நீங்கி போயிற்று. பிரியமானவர்களே, அப்பொழுது அவள் அவர்களுக்கு பணிவிடை செய்தாள் என்று மார்க் 1:31 வாசிக்கிறோம். கொன்னவாய் ஒரு வியாதியா என்று பலர் கேட்கக்கூடும். அதுவும் ஒரு வகை வியாதிதான். ஒரு முறை செவிடும் கொன்னை வாயுமுடைய ஒருவனை இயேசுவினிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசு அவனை தொட்டபோது உடனே அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு அவனுடைய நாவின் கட்டு அவிழ்ந்தது. அவன் செம்மையாய் பேசினான் என்று மார்க் 7:35 வாசிக்கிறோம். இயேசுவால் தொடப்பட்ட அனைவரும் தெய்வீக சுகத்தை பெற்றுக் கொண்டார்கள். பிரியமானவர்களே, அந்த தெய்வீக தொடுதல் உங்கள் மேலும் இந்த காலை வேளையிலே உண்டாகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய தேவன் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக அவர் உங்களை இந்த காலை வேளையிலே அவர் தொட்டு உங்களை சுகப்படுத்துவாராக. கிறிஸ்து இயேசுவின் தழும்புள்ள கரங்கள் இந்த காலை வேளையிலும் உங்கள் வியாதிகளை உங்களை விட்டு விலக்கத்தக்கதாகவும், உங்கள் பொருளாதார பிரச்சனைகளை மாற்றத்தக்கதாகவும், உங்களிடத்தில் காணப்படுகிற பிசாசின் கிரியைகளை அழிக்கத்தக்கதாகவும் இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் என் தேவன் அதிசயங்களையும் அற்புதங்களையும் இந்த காலை வேளையிலே அவர் உங்களுக்கு செய்வாராக. சோர்ந்து போகாதிருங்கள். உங்களை அழைத்தவர், உங்களை தெரிந்து கொண்டவர் மிக பெரியவர். அற்புதத்தை காண்பீர்கள். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கம் உள்ளவரே, பராக்கிரமசாலியான எங்கள் கர்த்தாவே, உம்மை நான் துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை வேளையிலும் சுவாமி, யாரெல்லாம் என்னோடு இணைந்து உன்னதரை நோக்கி பார்ப்பார்களோ அவர்கள் முகங்களை நீர் பிரகாசிக்க பண்ணுவீர். உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் வெட்கப்பட்டு போக விடமாட்டீர். அவர்களை வழி நடத்துவீர். உம்மை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள். இந்த காலை வேளையில் யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அப்பா, உம்மை காணட்டும், உம்மை உணரட்டும், உம்மை அறியட்டும். உம்முடைய மகிமையினால் உம்முடைய பிள்ளைகள் நிரப்பப்படட்டும் ராஜா. உம்முடைய பிரசன்னத்தை நீர் அளவில்லாமல் ஊற்றுங்க சுவாமி. எஸ் டாடி, நீர் எவ்வளவு நல்லவர். ஐயோ, எங்கள் மேல எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீர். அந்த சிலுவையை நாங்கள் நோக்கி பார்க்கிற பொழுது நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. என் தேவன் என் மேல் எவ்வளவு அவர் அன்பு வைத்திருந்தால் தன் மடியில் இருந்த சொந்த குமாரனை எனக்காக பலியாக அவர் ஒப்புக் கொடுப்பார். என் மேல் வைத்த அன்பு நிமித்தமாக நான் பாதாளத்துக்கு நரகத்துக்கு போய்விடக்கூடாது என்பதற்காக, நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், அந்த ராஜ்யத்தின் பரலோக ராஜ்யத்தை கொண்டு பிசாசின் ராஜ்யங்களை நான் அழிக்க வேண்டும் என்பதற்காக, என்னையும் ஆகாதென்று சொல்லப்பட்ட என்னை யுத்த வீரனாக மாற்றினீரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. ஆண்டவரே, எல்லாவற்றையும் சிலுவையில எனக்காக செய்து முடித்தீர். எல்லாவற்றையும் செய்து முடித்தீர். ஒன்றை கூட நீர் மீதம் வைக்கவில்லை. எல்லாவற்றிலும் மாற்றத்தை கொடுத்தீர். நான் விரும்பினால் அதை நான் எடுத்து செயல்படுத்த முடியும் என்கிற அதிகாரத்தை நீர் எங்களுக்கு தந்தீரப்பா. பிசாசின் கையில் இருந்து அதிகாரங்களை நீர் பிடுங்கினீர் சுவாமி. அவன் வல்லமைகளை முறித்து போட்டீர். அவனை செயலற்று போக பண்ணினீர். அவன் தலையை நீர் நசுக்கினீர். முழுவதுமாக பாதாளத்தை நடுங்க பண்ணினீர் அப்பா. பாதாளத்துக்கே போய் சுவிசேஷத்தை சொல்லி ஜனங்களை மீட்டெடுத்தீர். உம்முடைய வல்லமை மிக பெரியது, மிக பெரியது. உமக்கு முன்பதாக எந்த இருளும் நிற்க முடியாது, எந்த சத்துருவும் நிற்க முடியாது, எந்த பொல்லாப்பும் நிற்க முடியாது, எந்த வாதையும் நிற்க முடியாது.
அப்பா, உம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை வல்லமை உள்ளது ராஜா. இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் நான் அந்த வல்லமையுள்ள வார்த்தையை கொண்டு நான் பேசுகிறேன். என் கிறிஸ்து இயேசுவின் வாயிலிருந்து புறப்படுகிற அந்த கிருபையுள்ள வார்த்தையை கொண்டு நான் பேசுகிறேன். உம்மிடத்தில் வருகிற ஒருவரையும் நீர் புறம்பே தள்ளுவதில்லை, ஒருவரையும் அற்பமாய் நீர் பார்ப்பதில்லை. மனிதன் அற்பமாய் பார்க்கலாம், ஆகாதவள் இவளை வைத்து எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்று சொல்லலாம். இவளை திருமணம் பண்ணி எனக்கு என்ன கிடைத்தது? இவளால் எனக்கு என்ன லாபம் இருக்கிறது? உன்னை வைத்து எனக்கு எந்த பிரயோஜனம் இல்லை என்று சொல்லியிருக்கலாம். ஆனாலும் என் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் அடுப்பினடியில் கிடந்தாலும், நீங்கள் அடுப்படியிலே கிடந்தாலும், நான் உங்களை பார்க்கும் பார்வை, நீங்கள் வெள்ளியினால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிறகுகளை போல எனக்கு முன்பதாக நீங்கள் பிரகாசமா இருக்கிறீர்கள். காரணம், நீங்கள் என் பிள்ளைகள், நான் பெற்றெடுத்த பிள்ளைகள், நான் மீட்டுக்கொண்ட என் பிள்ளைகள் நீங்கள். ஆக மனிதன் உங்களை அற்பமாக பார்க்கலாம், நீங்கள் எனக்கு விலையேறப்பட்டவர்கள் என்று என் இயேசு சொல்லுகிறார். மகிமையின் ராஜா, அந்த நேரத்திலே நீர் பிள்ளையுடைய இருதயத்திலே உட்பிரவேசிப்பீராக. இருதயம் என்கிற அந்த கதவு திறக்கட்டும். என் இயேசு கிறிஸ்துவுக்காக எவன் ஒருவன் இந்த காலை வேளையில யார் ஒருவர் என் கிறிஸ்து இயேசுவுக்காக இருதயத்தில் இடம் கொடுப்பார்களோ, என் இயேசு அவர்கள் இருதயத்தில் வந்து வாசம் பண்ணுவார், உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். இந்த காலை வேளையில ஒப்பு கொடுத்து பாருங்க. ஐயோ, என் ஜெபம் கேட்கப்படவில்லை என்று சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் ஜெபத்துக்கு பதில் நிச்சயம் உண்டு, நிச்சயம் உண்டு. உங்கள் ஜெபத்திற்கு பதில் உண்டு. உங்கள் விண்ணப்பத்திற்கு என் தேவன் பதில் தருவார். கூப்பிடுகிற யாராக இருந்தாலும் சரி, அவர் ஏற்ற வேளையில் சரியான நேரத்திலே அவர் உங்களை விடுதலையாக்குவார். அவருக்கு தெரியும். உங்கள் சோதனைகளை கண்டு பயந்து போய் விடாதிருங்கள். நெருக்கத்தை கண்டு சோர்ந்து போகாதிருங்கள். சோதனைக்காரன் எவ்வளவுதான் உங்களை சோதிக்க அவன் முயற்சி செய்தாலும் கடைசியாக என் இயேசு உங்களுக்கு தருவது வெற்றியே. நீங்கள் ஒருபோதும் தோற்று போக மாட்டீர்கள். கடைசி வரைக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் நின்று பாருங்கள். விடுதலையை நீங்கள் பெற்றுக் கொள்ளுவீர்கள், ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுவீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் விரும்பின காரியம் வருகிற பொழுது அது உங்களுக்கு ஜீவ விருட்சத்தை போல இருக்குமா? நிச்சயமாகவே உங்கள் புலம்பலை என் ஆண்டவர் ஆனந்த களிப்பாக அவர் மாற்றுவாராக. இந்த காலை வேளை ஒரு விசேஷித்த வேளையாக உங்கள் வாழ்க்கையில் அமையட்டும். ஹல்லேலூயா. இயேசப்பா, இந்த நேரத்திலும் கூட என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் காணக்கூடிய அத்தனை பலவீனங்களும் வியாதிகளும் விலகி போகட்டும் ராஜா. இந்த நாளில் நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே என் தேவன் உம்முடைய பிள்ளைகளை நீர் தொடணும்.
சரீரத்தில் காணக்கூடிய வலிகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் மறைவதாக. இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே சுகம் உண்டாகட்டும். நடக்க முடியாத ஒரு சகோதரி, உங்கள் கால்களை அசைத்து பாருங்கள். ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த காலை வேளையிலும் உங்கள் கால்களுக்குள்ளே ஜீவன் இறங்குகிறது, உங்கள் கால்களுக்குள்ளே உயிர் உண்டாகிறது. யாரோ ஒரு சகோதரி, நீங்க ஆபரேஷன் பண்ணியிருக்கிறீங்க வயிற்று பகுதியில, அதனுடைய அந்த காயங்கள் இன்னும் மாறவில்லை, நீண்ட நாள் சென்று விட்டது, சீல் பிடித்திருக்கிறது, சீல் பிடித்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன், அந்த காயம் அது ஆறுகிறது, அந்த வடு முழுவதுமாக நீங்கி போகிறது. என் இயேசு கிறிஸ்துவின் தழும்புள்ள கரங்கள் உங்கள் மேல் வைக்கப்படுகிறது. அவருடைய சுகமளிக்கும் வல்லமை சகோதரி உங்க மேல இறங்குகிறது. நன்றி அப்பா, இந்த காலை வேளையிலும் நீர் உம்முடைய பிள்ளைகளை தொடுகிறீர், சுகமாக்குகிறீர், உமக்கு நன்றி. நான் விசுவாசிக்கிறேன். இதய வியாதி, இதயத்தில் காணக்கூடிய வியாதி, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுது உங்கள் இருதயத்தில் இருக்கிற வலி மறைகிறது இயேசுவின் நாமத்தினாலே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே இருதயத்தின் துடிப்புகள் சீராக துடிக்கும் என்று சொல்லுகிறார் என் ஆண்டவராக இயேசு. மருத்துவமனையிலிருந்து சகோதரி கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, உங்க பிள்ளைகளுக்காக, உங்கள் பிள்ளைக்காக இதயத்துல பிரச்சனை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் குழந்தையுடைய இருதயம் சீராய் துடிக்கும் இயேசுவின் நாமத்தினாலே. மருத்துவ ரிப்போர்ட்டுகள் மாறுகிறது. அநேகருடைய மருத்துவ ரிப்போர்ட்டை என் இயேசு இந்த அதிகாலை வேளையில் அவர் மாற்றுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே உங்கள் பிரஷர் நார்மல் ஆகுது இயேசுவின் நாமத்தினாலே. உங்கள் பிளட் பிரஷர் இயேசுவின் நாமத்திலே நார்மல் ஆகிறது. இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே. ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு கேட்கிறவர்களுக்காக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பொழுது உங்கள் விசுவாசம் இந்த ஜெபத்தின் மேல் இருக்கும் என்று சொன்னார். உங்கள் விசுவாசம் இந்த ஜெபத்தின் மூலமாக கிறிஸ்து இயேசு எனக்கு உதவி செய்வார், பிதா எனக்கு பதில் கொடுப்பார் என்று நீங்கள் நம்பிக்கையோடு இந்த காலை வேளையிலே உன்னதரை நோக்கி பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அற்புதத்தை பெற்றுக்கொள்வது நிச்சயம், நிச்சயம். இந்த விசேஷித்த ஜெபம் இந்த காலை வேளையிலும் நீங்கள் ஆரோக்கியம் அடைய வேண்டும் என்பதற்காகவே ஆவியானவரால் ஏவப்பட்டு பேசிக் கொண்டிருக்கிறேன். Thank you Jesus, thank you Holy Spirit. பரிசுத்த ஆவியானவருடைய அளவில்லாத ஆற்றலும் வல்லமையும் மகிமையும் இந்த நேரத்தில் உங்கள் மேல் இறங்கட்டும். ஹல்லேலூயா. செயலற்றவைகளை செயல்பட வைக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். உருவிழந்து போனவைகளுக்கு உருவம் கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. இல்லாதவைகளை இருக்கிறவைகள் அழைக்கிறவர். இயற்கைக்கு மேற்பட்ட அதிசயங்களும் அற்புதங்களையும் செய்கிறவர். வல்லமையுள்ள தேவாவியானவர் உங்கள் மேல் அசைவாடுவாராக. ஒழுங்கீனமாயிருந்ததை ஒழுங்காய் மாற்றுகிற ஆவியானவர். ஜீவ சுவாசத்தை கொடுத்து மனிதனுக்கு ஜீவனை கொடுத்தவர்.
அண்ட சராசரத்தையும் தம்முடைய வல்லமையினாலும் ஆற்றலினாலும் செயல்படுத்துகிற பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தொடுவாராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அவர் அசைவாடுவாராக. கடைசி நாட்களில் யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன அதே பரிசுத்த ஆவியானவர் இந்த நேரத்தில் உங்கள் உள்ளங்களையும் உங்கள் சரீரங்களையும் அவர் தொடுகிறார். ஜெபிக்கிற அந்த நேரத்தில் உங்கள் பிள்ளைகள் மீட்கப்படுகிறார்கள். குடிக்கும் மதுபானத்துக்கு அடிமையா இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை இயேசுவின் நாமத்தினாலே. விபச்சாரத்துக்கும் வேசித்தனத்துக்கும் அடிமையா இருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் விடுதலை. ஹல்லேலூயா. ஒருவேளை இதை நீங்கள் ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற நபர் யாரோ ஒருத்தர் விபச்சாரத்திலிருந்து அவர்கள் விடுதலை ஆகிறார்கள் இயேசுவின் நாமத்தினாலே. விபச்சார பிடியிலிருந்து விடுதலை ஆகிறார்கள். அசுத்தத்திலிருந்து, அருவருப்பான காரியத்திலிருந்து அவருடைய எண்ணங்களிலே மாற்றங்கள் உருவாகிறது என்று ஆவியானவர் சொல்லுகிறார். இந்த ஜெபத்தை கேட்கிறீங்க. நீண்ட நாள் காத்திருப்பு உங்கள் இருதயத்தை அது இளைக்க பண்ணுகிறது. ஆனால் விரும்பினது வருகிற பொழுது நீங்கள் விரும்புகிற காரியத்தை இயேசு இந்த அதிகாலை வேளையிலே அவர் உங்களுக்கு தருவாராக. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் உங்களை நீதிமான் என்று எண்ணுவீர்கள் என்று சொன்னால், சிலுவையிலே இயேசு எனக்காக ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறார், இப்பொழுது நான் நீதிமானாய் இருக்கிறேன், ஆகவே என் ஜெபம் கேட்கப்படும் என்று சொல்லி விசுவாசத்தோடு உன்னதரை நோக்கி பாருங்கள், அற்புதத்தை பெறுவீர்கள். நீதிமானுடைய ஊக்கமான ஜெபத்துக்கு பதில் உண்டு, பதில் உண்டு. உங்கள் ஜெபம் விலையேறப்பட்டது. தேவ சமூகத்தில் இன்றைக்கு பேசுகிற விண்ணப்பிக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் விலையேறப்பட்டது. என் தேவன் உங்கள் ஜெபங்களை ஒருபோதும் புறம்பே தள்ள மாட்டார். என் இயேசு உங்கள் ஜெபங்களை அங்கீகரிக்கிறவர். இயேசுவின் நாமத்தில் நீங்கள் பிதாவை நோக்கி கூப்பிடுகிற பொழுது உங்கள் சத்தம் பிதாவின் காதுகளிலே கேட்கும். உன்னதத்திலிருந்து பலன் இறங்கும், மகிமை இறங்கும், ராஜ்யம் உங்களுக்காக செயல்படும். தேவ தூதர்கள் உங்கள் மத்தியிலே அவர்கள் உலாவுவார்கள். சத்துருக்கள் உங்களை விட்டு விலகி போகும். பிசாசின் கிரிகள், பிசாசின் பிடியில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை இந்த நேரத்தில் உண்டாகிறது இயேசுவின் நாமத்தினாலே. தேவ வல்லமை ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் இறங்குகிறது. கட்டுகள் அறுபடுகிறது. பில்லி சூனியங்கள், மாந்திரங்கள் எல்லாம் இப்பொழுது செயலற்று போகிறது. மந்திரங்கள், தந்திரங்கள் எல்லாம் இப்பொழுது செயலற்று போகிறது. உங்கள் கைகளிலும் கால்களிலும் உங்கள் இடுப்புகளிலே கழுத்துகளிலே கட்டியிருக்கிற வீணான கயிறுகளை அறுத்து போடுங்கள். விசுவாசத்தை கிறிஸ்து இயேசுவின் மேல் வையுங்கள். உங்களுக்காக ரத்தம் சிந்தின உங்கள் உண்மை நாயகன், உங்களை நேசிக்கிறவர், உங்களுக்காக ஜீவனை கொடுத்த அந்த கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். விடுதலை ஆவீர்கள், விடுதலை ஆவீர்கள். இன்றே இப்பொழுது இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுது நீங்கள் விடுதலை ஆவீர்கள். இந்த இடத்தில் நீங்கள் முடிவெடுங்கள், பொருத்தனை செய்யுங்கள். கிறிஸ்து இயேசுவை அல்லாமல் வேறொரு தேவன் எனக்கு இல்லை. அவர் ஒருவரே இரட்சகர், அவர் ஒருவரே மீட்பர், அவர் ஒருவரே உன்னதர், அவர் ஒருவரே பரிசுத்தர். அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் இந்த பூமியில் கொடுக்கப்படவில்லை. அவருடைய நாமமே அல்லாமல் வேறெந்த நாமத்தையும் என் நாவில் நான் உச்சரிப்பதும் இல்லை. காரணம், அவரே எனக்கு ஜீவனை தந்தவர். அவரை போல் ஒரு தேவனும் இல்லை. அவரை போல் நேசிக்கிற ஒரு அன்புள்ள தெய்வம் இல்லவே இல்லை. இயேசுவின் நாமத்துல இதை கேட்கிற பொழுது தெய்வ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தையும் தொடுவதாக.
சமாதானம் பிள்ளைகளுடைய இருதயத்தை ஆளுகை செய்யட்டும் அப்பா. சத்துருக்கள் உங்களை விட்டு விலகுகிறது. அற்புதத்தின் கரம், என் இயேசுவின் கரம் உங்கள் மேல் வைக்கப்படுகிறது. விசேஷித்த மகிமை உங்கள் மேல் இப்பொழுது ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் நம்புகிறேன், என் தேவ ஆவியானவர் உங்கள் வீட்டை இப்பொழுது நிரப்புகிறார். உங்கள் சூழ்நிலைகள் மாறும், உங்கள் பிள்ளைகளுடைய சூழ்நிலைகள் மாறும், தரித்திரங்கள் மாறுகிறது. இயேசுவின் நாமத்தில் தரித்திரங்கள் மாறுகிறது. திருமண தடையா இருக்கிற பிள்ளைகளுக்கு திருமணத்திற்கு ஏற்ற காரியத்தை என் ஆண்டவர் இந்த நாட்களிலே துரிதமாய் அவர் உங்களுக்கு என்று செய்வார். ஏற்ற துணையை உங்கள் பிள்ளைகளுக்கு அவர் கொண்டு வருவாய் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். ஏற்ற துணையை கொண்டு வருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எத்தனை பேர் இதை கேட்கிறீர்கள்? விசுவாசியுங்கள். ஹல்லேலூயா. ஜீவனுள்ள வார்த்தை புறப்பட்டு வருகிற பொழுது, நீங்கள் விசுவாசிக்கிற பொழுது அது அப்படியே உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது. தேவ மனுஷர்கள் ஹல்லேலூயா கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிற பொழுது, தீர்க்க தரிசனம் உரைக்கிற பொழுது, ஜீவனுள்ள வார்த்தையை பேசுகிற பொழுது அதை அங்கீகரியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். கட்டுகள் அவிழ்க்கப்படுகிறது. பிசாசின் கிரியைகள் விலகி போகிறது. சர்ப்பத்தின் ஆவிகள் விலகுகிறது இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே. இருள் உங்களை விட்டு விலகுகிறது. இரவில் உண்டாகிற பயங்கள் உங்களை விட்டு விலகுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு வாலிப மகள் உதிரப்போக்கில் நீங்க கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் அற்புத சுகம், அற்புத சுகம் உங்களுக்கு உண்டாகிறது. ஹல்லேலூயா. வயிற்று வலி, நிற்காத வயிற்று வலி இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்பா, இந்த வலியிலிருந்து விடுதலை, வலியிலிருந்து விடுதலை இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தில் விடுதலை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி கிறிஸ்து இயேசுவின் வஸ்திரத்தை தொட்ட பொழுது சுகமானது போல இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது, இந்த வார்த்தை உங்கள் இருதயத்தை தொடும் என்று சொன்னால் உங்கள் சரீரத்தில் காணக்கூடிய உதிரப்போக்கு இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே அந்த வலியோடு சேர்ந்து எல்லாம் நிற்கிறது. இயேசுவின் நாமத்தில் அற்புத சுகம் உண்டாகிறது. சாட்சி சொல்லுங்கள். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். இந்த காலை வேளையிலும் பெற்றுக்கொண்ட சாட்சியை இயேசுவின் நாமத்தில் நீங்கள் அறிவிக்க வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது உங்கள் சரீரத்தில் மாற்றங்கள், விடுதலை உண்டாகி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அடைக்க முடியாத கடனை நீங்கள் அடைப்பீர்கள். கட்ட முடியாத கடன் பாரங்கள் உங்களை விட்டு இனி விலகும். வழிகள், புதிதான வழிகள் உண்டாகும். வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது. என் இயேசு அற்புதங்களை செய்யும்படி உங்களுக்கு இந்த புதிய வாசல்களை திறக்கிறார். இதுவரை நடந்திராத அற்புதங்களை இனி என் இயேசு உங்கள் வாழ்க்கையில் செய்வாராக என்று சொல்லி கேட்கிற ஒவ்வொருவரையும் உன்னதமான கரங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் அப்பா. கேட்கிற ஜெபம் வீணாய் போகாதபடிக்கு, உம்மை நோக்கி கேட்கிறப்பா கெஞ்சி மன்றாடுகிற இந்த விண்ணப்பம் ஒருபோதும் மண்ணில் விழுந்து போகாதபடிக்கு என் இயேசு ஹல்லேலூயா 30 60 100மான பலனை என் ஆண்டவர் இந்த காலை வேளை நீர் கொடுப்பீராக என்று சொல்லி உன்னதமான மகத்துவமுள்ள வல்லமையுள்ள அற்புதமான என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில பரிசுத்தமுள்ள பரிசுத்தர் என்று நாமமுடைய என் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறேன், விண்ணப்பிக்கிறேன். ஒவ்வொருவரையும் உம்முடைய செட்டைகளுக்குள்ள தருகிறேன். உம்முடைய அரணான கோட்டை ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. அக்கினி மதில் சுவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் என்று சொல்லி கிறிஸ்து இயேசுவின்
இயேசுவே உங்க ரத்தத்தில்.